கடப்பறை ஃபோக்கஸ் பண்ணு.
என்ன கூட்டம் உடைக்க போறீங்கன்னா? பீரோ பீரோ
நான் பீரோ எதனா உடைக்க போறீங்களா? தம்பி, கடப்பறை கடப்பறை ஃபோக்கஸ் பண்ணு.
என்ன கூட்டம் உடைக்க போறீங்கன்னா? பீரோ பீரோ
நான் பீரோ எதனா உடைக்க போறீங்களா?
எதுவுமே இல்லையாண்ணா? இவ்வளவு நேரம் என்னடா பண்ணிருந்தாங்கண்ணா? ஒன்னு கதவுல எடுத்து உடைக்கிறது கடப்பாரை அது
இல்ல, ரெண்டு ரெண்டு ரூம் சாவி இல்ல, அதனால ரெண்டு ரூம் சாவி இல்ல, நாங்க தான் ரிமூவ் பண்ணி.
ஒன்னும் ஆவணங்கள்லாம் எடுத்துட்டு போல எதுவுமே பழைய விசாரணை தான் பண்றேன்.
எதுவும் இல்லை, எதுவும் இல்லை. எதுவும் எதுவுமே சர்ச் பண்ணல, எதுவுமே எடுக்கல. அவங்க நல்ல மாதிரி பண்ணிக்கினாங்க. அவங்க சர்ச் பண்ணிட்டு எதை எடுத்து போகணுன்ட்டு கொடுத்து கைது போட்டு
எழுதியும் கையெழுத்து
எழுதி
கொடுத்துட்டாங்க.
ரிட்டனா கொடுத்துட்டாங்க. வண்டியில
எதுவுமே இல்லையாண்ணா? இவ்வளவு நேரம் என்னடா பண்ணிருந்தாங்கண்ணா? ஒன்னு கதவுல எடுத்து உடைக்கிறது கடப்பாரை அது
இல்ல, ரெண்டு ரெண்டு ரூம் சாவி இல்ல, அதனால ரெண்டு ரூம் சாவி இல்ல, நாங்க தான் ரிமூவ் பண்ணி.
பதினோரு மணி நேரத்திற்கு பின் நிறைவுற்ற பரபரப்பு சோதனை அமைச்சர் DURAIMURUGAN வீட்டில் மதியம் இரண்டு மணிக்கு தொடங்கி நள்ளிரவு ஒரு மணி வரை சென்றதா இந்த சோதனை?
காடி காடி காடி
சோதனையின் முடிவில் வெளிவந்த பயங்கரமான ட்விஸ்ட். வேலூர் மாவட்டம் காட்பாடி காந்தி நகர்ல இருக்கிற நீர்வளத்துறை அமைச்சரான DURAIMURUGANும் வேலூர் நாடாளுமன்ற உறுப்பினரா இருக்கிற அவரோட மகனான கதிர் ஆனந்த் வீடுகள்ல நேற்று அமலாக்கத்துறையினர் சோதனைகளை நடத்தினாங்க.
ஆவணங்கள்லாம் எடுத்துட்டு போல எதுவுமே பழைய விசாரணை தான் பண்றேன்.
எதுவும் இல்லை, எதுவும் இல்லை. எதுவும் எதுவுமே சர்ச் பண்ணல, எதுவுமே எடுக்கல. அவங்க நல்ல மாதிரி பண்ணிக்கினாங்க. அவங்க சர்ச் பண்ணிட்டு எதை எடுத்து போகணுன்ட்டு கொடுத்து கைது போட்டு
எழுதியும் கையெழுத்து
எழுதி.
கொடுத்துட்டாங்க.
ரிட்டனா கொடுத்துட்டாங்க.
காலையில ஏழு மணில இருந்தே இந்த ஒரு ஆய்வுக்காக அவங்க வாசல்லையே காத்து கொண்டிருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா மதியம் இரண்டு மணிக்கு உள்ள போய் சோதனையா ஆரம்பிச்சிருக்காங்க. வீட்டுக்குள்ள இருந்த ரெண்டு அறைகள் பூட்டப்பட்டு சாவி இல்லாம இருந்ததுனால அதை கடப்பாறையால உடைச்சும் எடுத்திருக்காங்க. மதியம் இரண்டு மணிக்கு தொடங்கின இந்த ஒரு அதிரடியான சோதனை மதியம் ஒன்னு ஐம்பத்தி ஒன்பது வரைக்கும் நடந்திருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்குது. இந்த ஒரு சோதனையோட முடிவுல சில ஆவணங்களை கைப்பற்றப்பட்டு துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்போட அமலாக்கத்துறை அங்கிருந்து கிளம்பிருக்கு.